என்னுடைய காசுல நடத்துகிற போக்குவரத்துக்கு ஏன் தமிழ்நாடு அரசு போக்குவரத்துன்னு போட மாட்டேங்கிற? அந்த நாடு அந்த பேரை வைக்கிறதுல உனக்கு என்ன வலிக்குது? இப்ப நீ வைக்கல, ஆனால் என் பிள்ளைகள் தேடி தேடி போய் எல்லா பேருந்துலையும் ஓட்டுறான். இப்ப நீ நினைக்கிறியா நான் சொல்லி தான் ஓட்டுறான்னு நினைக்கிறியா? இல்ல, அவன் உள்ளுக்குள்ள இருக்குது பாரு. எங்க தாய் முளைப்பாலோடு வீரம் உண்டது செந்தமிழ்நாடு. அந்த உணர்வு அவனை உசுப்பி போகுது. நான் சொல்லல. இப்ப கடற்கரையில் இருக்க சமாதியெல்லாம் இடின்னு நான் சொல்ல வேண்டியதில்லை. அண்ணன் பதவி ஏற்க போறாருன்னு லாரியில வருவான். அவன் மாலை கடப்பாறை மண்வெட்டி தான் எடுத்துக்கிட்டு வருவான். நாங்க அங்க பேசிக்கிட்டு இருப்போம், இங்க இவன் பேத்துக்கிட்டு இருப்பான். எப்படி? ஏ நீ இங்க பாரு, என் பாட்டி மேல சத்தியமா ஒரு நாள் இது நடக்கும்.